இலங்கையினுடைய டொனமூர் அரசியல் ஜாப்பு தான் தமிழருடைய பிரதிநிதித்துவத்தை குறைத்து தமிழர்களை ஓரங்கட்டுகின்ற ஒரு அரசியல் ஜாப்பாக இலங்கையில முதலாவதாக வருகிறது. அதாவது தமிழ் மக்கள் இந்த பிரித்தானியருக்கு தலையடியாக தொடங்கி விட்டார்கள். அதாவது குடியேற்றவாதம் வீழ்ச்சி அடைகின்ற அல்லது அது வீழ் வீழ்கின்ற நேரத்தில் தமிழர்களினுடைய எழுச்சி சிங்கள தேசியவாதத்துக்கு அது சக்சஸ்ஃபுல்லான ஜாப்பு தான். ஆனால் அது தமிழர்களுக்கு அல்ல, தமிழர்களை சாவுமணி அடித்த, தமிழர்களை அழிப்பதற்கான படுகொலையை தோண்டிய ஒரு யாப்பாக நாங்கள் பார்க்க வேண்டும். அதுல அப்படித்தான் அந்த யாப்பை கொள்ள வேண்டும். ஆனால் இந்த பிரித்தானியர் தமிழ் மக்களை ஏன் ஓரங்கட்டினார்கள் என்பதற்கு காரணமே ஈழத்தமிழர்கள் இந்தியாவின் பக்கம் சென்றமை தான்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் திவாகரன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இலங்கையின் அரசியலில் பல்வேறுபட்ட தளங்களில் பல்வேறுபட்ட விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஏக காலத்தில் மிக பிரதானமான ஒரு விடயம் பேசப்பட்டிருக்கின்றது. பலர் அதனை அவதானிக்க தவறியிருக்கின்றார்கள். குறிப்பாக பெரும்பான்மை இனரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அவர்களுக்கான ஒரு மிக பெருமதியான தீர்வென்று பலரும் விமர்சனங்களை முன்வைத்த டொனமூர் அரசியல் யாப்பு பற்றி இலங்கையினுடைய பிரதமர் அவர்கள் முதன்முறையாக ஒரு முக்கியமான கருத்தினை கூறியிருக்கின்றார். இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இதனுடைய சாதக பாதகங்கள் எப்படி இருக்க போகுது?
ஆஹ் கடந்த வாரம் இலங்கையினுடைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் ஸ்ரீலங்கா பவுண்டேஷன் என்ற நிறுவனத்தின் நடந்த கூட்டத்தில் உரையாற்றியிருக்கிறார். அவருடைய அவருக்கு அவர் உரையாற்றிய தலைப்பு வந்து இலங்கையில் எதிர்நோக்கு இலங்கை எதிர்நோக்குகின்ற இரட்டை பொருளாதார நெருக்கடி. அந்த பேச்சிலே அவர் ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். முக்கிய ரெண்டு விஷயம். ஒரு விஷயம், இலங்கை அதாவது இந்த அடுத்து வருகின்ற இரண்டு மாதங்கள் பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்திக்கும். அந்த நெருக்கடி அடுத்த வருடம் ஆஹ் மாசி மாதம் வரைக்கும் அது நீடிக்கும் என்று அவர் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். அது ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயம். அடுத்ததாக அவர் சொல்லியிருக்கிறார், இலங்கையினுடைய இலங்கையினுடைய அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வாக அவர் டொனமூர் யாப்பை பின்பற்ற வேண்டும் என்று சொல்றார். அதை எப்படி அவர் சொல்றாருன்னா, இலங்கையினுடைய டொனமூர் யாப்பு ஒரு சக்சஸ்ஃபுல்லான யாப்பு என்று அவர் சொல்றார். அதாவது வெற்றிகரமான வெற்றி அளி வெற்றி அளித்த யாப்பு என்று அவர் சொல்கிறார். அந்த வெற்றி அளித்த யாப்பு என்பதில இருந்துதான் நாங்கள் இதுல இந்த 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 விவாதத்தை நாங்கள் தொடங்குறோம். எப்படி என்றால், இலங்கையினுடைய டொனமூர் அரசியல் ஜாப்பு தான் தமிழருடைய பிரதிநிதித்துவத்தை குறைத்து தமிழர்களை ஓரங்கட்டுகின்ற ஒரு அரசியல் ஜாப்பாக இலங்கையில முதலாவதாக வருகிறது. அதாவது மனிங் சீர்திருத்தத்தில் இருந்து மனிங் கோல்புருக்ல இருந்து கோல்புருக் சமமான உறுப்பினர்களை கொண்டிருந்தது, ஒரு சிங்களவரும் ஒரு தமிழரும் என்ற நிலைமையில இருந்தது. மனிங்லையும் அதே நிலைமை இருந்தது. ஆனால் டொனமூர்ல வந்து அது தலைகளாக மாறுகிறது. எப்படி என்றால், அதாவது வீதாசார பிரதிநிதித்துவ அடிப்படையில அங்கத்தவர்களை தெரிவு செய்கிற நிலைமைக்கு வருகிறது. அப்படி வருகின்ற போது அது ஏன் வருகின்றது என்று சொன்னால், அதாவது இலங்கையினுடைய அரசியலை அரசியலில் தமிழ் மக்கள் இந்த பிரித்தானியருக்கு தலையடியாக தொடங்கி விட்டார்கள். அதாவது குடியேற்றவாதம் வீழ்ச்சி அடைகின்ற அல்லது அது வீழ் வீழ்கின்ற நேரத்தில் தமிழர்களினுடைய எழுச்சி, அதாவது பிரித்தானியருக்கு எதிரான ஒரு எழுச்சி என்றுதான் அவர்கள் பார்த்தார்கள். அந்த எழுச்சி தான் அவர்கள் சிங்கள பெருந்தேசியவாதத்தை அணைத்து இலங்கையை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி. அந்த முயற்சியில அதாவது பெரும்பான்மையினருக்கு ஒரு முழுமையான இலங்கையினுடைய இறைமையை கையளித்த ஒரு அரசியல் யாப்பாகத்தான் அந்த டொனமூர் ஜாப்பு கொள்ளப்படுகிறது. அந்த டொனமூர் ஜாப்பு தான் தமிழர்களை ஓரங்கட்டுவதற்கான அடிப்படையை கொண்டிருந்தது. ஆக அந்த டொனமூர் யாப்பினுடைய காலத்தில் தான் இலங்கையினுடைய இலங்கையினுடைய சிறுபா சிறுபான்மை தேசிய இனங்கள் அடக்கி ஒடுக்கப்படுவதற்கும், பெருந்தேசிய அதாவது சிங்கள பெருந்தேசியவாதம் எழுச்சி வருவதற்கும், சிங்கள மொழி சட்டம் உருவாவதற்கும், பௌத்தம் தனி இலங்கையின் அரச மதமாக வருவதற்குமான அடிகோள்கள் அந்த காலப்பகுதியில் தான் இடப்பட்டது. அப்ப அதனாலதான் அவர் அதை வெற்றிகரமான யாப்பு என்று சொல்றார், சக்சஸ்ஃபுல்லான யாப்பு. அது உண்மைதான். அது யாருக்கு சக்சஸ்ஃபுல்லான யாப்பு? சிங்கள தேசியவாதத்துக்கு அது சக்சஸ்ஃபுல்லான யாப்பு தான். ஆனால் அது தமிழர்களுக்கு அல்ல. தமிழர்களை சாவுமணி அடித்த, தமிழர்களை அழிப்பதற்கான படுகொலையை தோண்டிய ஒரு யாப்பாக நாங்கள் பார்க்க வேண்டும். அதுல அப்படித்தான் அந்த யாப்பை கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அவர் தொடர்ந்து பேசி இருக்கிறார். அந்த பேச்சிலே அவர் சொல்றார் என்னென்றால், டொனமூர் அரசியல் யாப்பு பெரும்பான்மை சிங்கள இனத்தின் கையிலே அதிகாரத்தை வழங்கியது.
நீங்கள்
இதனை கண்டு தமிழர்கள் பயந்தார்கள், ஆத்திரப்பட்டார்கள், கத்தினார்கள், கத்திக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் நாங்கள் தொடர்ந்து எங்கள் விருப்பத்துக்கு ஏற்றபடி அரசியல் யாப்பை செய்து இற்றை வரைக்கும் நாங்கள் வெற்றிகரமாக நகர்ந்து வந்திருக்கிறோம். ஆகவே இலங்கையினுடைய அரசியல் யாப்புக்கள் பிரித்தானியர் வழங்கிய டொனமூர் அரசியல் யாப்பினுடைய மரபை பின்பற்றியது என்று அவர் சொல்றார்.
நீங்கள் பிரித்தானிய அரசு மீது, கடந்த கால அரசு மீது நீங்கள் இந்த குற்றச்சாட்டினை முன்வைக்கின்றீர்கள் டொனமூர் அரசியல் யாப்பு தொடர்பில். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பிரித்தானிய அரசு மிக பங்கு வகிக்கக்கூடிய முக்கியமான காலப்பகுதி என்று பலர் கூறுகின்றார்கள். போரிஸ் ஜோன்சன் அவர்களுடைய பங்களிப்பு என்று கூறுகின்றார்கள். பிரித்தானிய அரசினூடாக மாற்றத்தை பெற வேண்டும் என்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபையில் மிக பிரதான பாத்திரத்தினை பிரித்தானியா வகிக்கின்றது. கடந்த காலத்தில் இப்படியான ஒரு செயற்பாட்டிற்கு காரணமாக இருந்த பிரித்தானியாவிடம் இன்று இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் தீர்வை எதிர்பார்ப்பது அல்லது ஒரு நடுநிலைமை தன்மை எதிர்பார்ப்பது சரி என நினைக்கிறீர்களா?
இது இந்த தமிழர்களுடைய ஒரு பழமொழி பழமொழி இருக்கிறது, ஒழிக்க தெரியாதவன் ஓடிப்போய் உடையார் வீட்டுக்கு பின்னால ஒழித்தானாம் என்று. அப்படித்தான் இருக்கிறது பிரித்தானியிடம் நாங்கள் போய் முறையிடுவது. பிரித்தானியர்கள் நாற்பத்தி ஏழாம் ஆண்டுடன் நாட்டை, அதாவது இலங்கையை விட்டு வெளியேறி விட்டார்கள். இறமியை சிங்கள தேசிய பெரும்பான்மையிடம் கையெழுத்து விட்டார்கள். அவர்கள் கையெழுத்து வெளியேறியதன் பின்னர் அவரிடம் போய் நாங்கள் முறையிடுவது என்பது எங்களுக்கு ஒரு நாங்கள் ஒரு ஆற்றாமையை, அதாவது நாங்கள் ஒரு கவுன்சிலிங் பெறுவதற்கு அவரிடம் போகலாம். இது கவுன்சிலிங்காகத்தான் போறமே தவிர எங்களுக்கு தீர்வுக்காக போகவில்லை. இது தீர்வை நோக்கி போகவும் முடியாது. ஏனென்றால் அதாவது குடியேற்றவாத காலத்தில் இருந்த, அதாவது இன்றைக்கு எழுபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அரசியல் நிலை இன்று உலகளாவிய அரசியலில் இல்லை. இன்று உலகளாவிய அரசியல் மாறிவிட்டது. இந்த நூற்றாண்டு ஆசியாவிற்கான யுகமாக மாறிவிட்டது. ஆகவே இந்த ஆசியாவிற்கான இந்த யுகத்தில், அதாவது ஆசியாவுக்கான இந்த நூற்றாண்டில் நாங்கள் எங்கே எவ்வாறு அரசியலை கையாள வேண்டும் என்ற என்ற கலையை கற்றிருக்க வேண்டும். நாங்கள் இன்று இந்த புவிசார் அரசியலில் உள்ள நெருக்கடிகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கின்ற போரில் ரஷ்யா தொடர்ந்து தன்னை பலப்படுத்திக் கொண்டே வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அது அது ரஷ்யாவுடைய புவிசார் அரசியல். அதே போல இலங்கையினுடைய அரசியலில் இந்தியாவும் சரி சீனாவும் சரி இந்த புவிசார் அரசியலில் இன்று தலையிட்டிருக்கின்றன. அவர் தொடர்ந்து தலையிட்டுக் கொண்டேதான் இருக்கும். ஆகவே இந்த பிரச்சனையை மேற்குலகத்தினுடைய மேற்குலகத்தை அணுகி நாங்கள் தீர்வை பெறுவோம் என்பது அக அபத்தமானது. அது வெறும் கற்பனையானதாகத்தான் இருக்கும். நாங்கள் அண்டை நாடுகள் அல்லது இந்த இந்த பிராந்திய, அதாவது இந்து சமுத்திர பிராந்தியத்திலே இன்று ஏற்படுகின்ற கொதிநிலைக்கு ஏற்ற வகையில தான் நாங்கள் இந்த அரசியலை நகர்த்த வேண்டும். ஆனால் இந்த பிரித்தானியர் தமிழ் மக்களை ஏன் ஓரங்கட்டினார்கள் என்பதற்கு காரணமே ஈழத்தமிழர்கள் இந்தியாவின் பக்கம் சென்றமை தான். ஆகவே நாங்கள் இதை இதுக்கான தீர்வு இங்கு அயல் நாடில் அய அயலிலேயே எங்களிடம் இருக்கிறது. நாங்கள் அதற்கான தீர்வு செய்ய முடியும்.
நீங்கள் கூறுகின்றீர் நீங்கள் கூறுகின்றீர்கள் பிரித்தானியர்கள் ஓரங்கட்டியதற்கு காரணம் இந்தியா பக்கம் சென்றது என்று. இந்தியாவும் ஈழத்தமிழர்களை ஒரு பொருட்டாக எடுக்கவில்லை, பிரித்தானியாவும் எடுக்கவில்லை, அமெரிக்காவும் எடுக்கவில்லை. ஒட்டுமொத்த உலகமும் ஒரு தேசிய இனத்தை புறந்தள்ளிய வகையிலேயே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றால் இந்த ஈழத்தமிழர்களுடைய தீர்வு என்பது எங்கு இருக்கின்றது, அல்லது இந்த ஈழத்தமிழர்கள் எங்குதான் செல்வது?
அதாவது இன்று இருக்கிற நிலைமையில் இன்றைய அரசியல் சூழமையுள்ள, அதாவது புவிசார் அரசியலிலும் சரி அல்லது உலகம் தழுவிய புவிசார் பூ பூகோள அரசியலிலும் சரி, அதாவது இந்த நலன்கள் தான் அடிப்படையாக இருக்கின்றன. நலன்களின் அடிப்படையில தான் இந்த அரசியல் உறவுகளும் ராஜதந்திர உறவுகளும் வலுவடைகின்றன. ஆகவே இந்த அரசியல் உறவை வலுப்படுத்துவதற்கு எங்களிடம் என்ன இருக்கிறது, அவரிடம் என்ன இருக்கிறது, இரண்டையும் எவ்வாறு பரிமாறிக்கொள்வது என்ற அந்த நலன்கள் சார்ந்த சந்திப்புள்ளியில தான் இந்த அதாவது தமிழர்களுக்கான தீர்வு எட்டப்படும்.
அப்படியானால் இலங்கை தீவு வந்து இன்றைக்கு ஒரு முக்கிய ஒரு கேந்திர நிலையத்திலே தான் அது தொடர்ந்து இருக்கிறது. என்றுமில்லாத அளவிற்கு இலங்கையினுடைய கேந்திர முக்கியத்துவம் இன்று அதிகரித்திருக்கிறது. அதாவது வல்லரசினுடைய போட்டிக்களமாக மாறி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த வல்லரசினுடைய போட்டிக்களத்தில் நாங்கள் ஒரு ஒரு அதாவது பேரம் பேசுகின்ற சக்தியாக வருவதற்கு எங்களிடம் ஒரு ஐக்கியம் வேண்டும். நாங்கள் தமிழ் மக்கள் ஒரு ஐக்கியப்பட்டு இருந்தால் இந்த வல்லரசுகளுடனும் அண்டை நாடுகளுடனும் நாங்கள் பேச்சுக்களை நடத்த முடியும். எங்களுடைய நலன்களையும் அவருடைய நலன்களையும் ஈடு செய்ய முடியும்.
பேரம் பேசும் தகுதியில் தமிழினம் இன்று இருக்கின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? பல நினை
நிச்சயமாக இல்லை. இந்த பேரம் பேசுகின்ற நிலையில் இன்று தமிழினம் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் நாங்கள் அரசியல் கட்சிகள் என்ற அடிப்படையில பார்த்தால் நான் ஐந்து பிரிவாக அங்க அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. வடக்கிலே மூன்று மூன்று கட்சிகள் தமிழ் தேசியத்தின்பாலும், இன்னும் ஒரு ஒரு கட்சி அரசுடனும் இணைந்து நிற்கின்றன. அதே விதத்துல கிழக்கிலேயும் அவ்வாறு இன்னும் ஒரு கட்சி இணைந்து நிற்கிறது. அப்ப இதே இந்த நிலையில் தமிழர்கள் ஒற்றுமையாக இல்லை. அப்ப இந்த தமிழர்கள், அதாவது தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வரையறைக்குள் நிற்கிறவர்கள் கடைசி, அதாவது ஒரு ஆக குறைந்தது தமிழர்களுடைய தீர்வை பெறுவதற்கு அவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இவர்கள் எல்லாரும் ஒன்றாக கூடி குழாக வேண்டும் என்று இங்கே யாரும் பேசுவதில்லை, நாங்கள் எதிர்பார்க்கவும் முடியாது. ஆனால் தமிழ் மக்களுடைய நலன் என்கின்ற வருகின்ற போது அனைவரும் ஒரு இடத்திலே ஒரு இடத்திலே சந்திக்க வேண்டும், அனைவரும் ஒரு மேசையிலே இருக்க வேண்டும், அனைவரும் பேச தயாராக வேண்டும். அவ்வாறு நாங்கள் ஒரு கூட்டுக்கு போகாவிட்டால் எங்களிடம் பேரம் பேசுகின்ற சக்தி இருக்காது. இப்போதும் இல்லை, இனிமேலும் இருக்காது.
மரபுரிமைகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையும் மேற்குலகமும் ஒரு இனம் தன்னுடைய வரலாறு, அதே போன்று கலாச்சாரம், அது தன்னகத்தே இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களை பேணுவதற்கு உரிமை இருக்கின்றது. இங்கு ஒரு குழப்பமான ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டிலிருந்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை டொனமூர் அரசியல் யாப்பு நடைமுறையில் இருந்த காலத்தில் தனி சிங்கள சட்டம், பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை, தமிழர் பிரதேசங்களில் சிங்கள குடியேற்றம் போன்றவற்றுக்கு கருத்தியலிலும் நடைமுறைகளிலும் ஊட்டி வளர்க்கப்பட்டதான மறைமுக விமர்சனம் ஒன்று இருக்கின்றது. இன்று வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் கணிசமான சிங்கள குடியேற்றங்கள் இடம்பெறுகின்றன. கணிசமான இடங்கள் அரசினால் கபளித்தனம் செய்யப்படுகின்றது. அப்படியாயின் மேற்குலகினுடைய மௌனம் தமிழினத்தின் மீதான என்ன வெறுப்பு அவர்களிடம் இருக்கின்றது?
மேற்குலகத்தை பொறுத்த அளவில் அதாவது இந்த குடியேற்றவாத குடியேற்றவாத நாடுகளை தொடர்ந்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்க அவர்கள் அன்று முனைந்தார்கள். ஆனால் அது முடியவில்லை. ஏனென்றால் இந்திய பெருந் இந்தியாவில் ஒரு பெரும் தேசியவாதம் எழுச்சி பெற்றது. இந்திய காங்கிரசின் தலைமையில ஒரு இந்திய தேசியவாதம் எழுச்சி பெற்று பெற்ற அந்த பெற்றதனால் அதாவது இந்த பிரித்தானியர்கள் கதிகலங்கி போனார்கள். அப்படி ஒரு நிலைமையில் இலங்கையை தொடர்ந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்து கொண்டு இந்தியாவை கையாளலாம் என்று அவர்கள் யோசித்தார்கள். ஆனால் அத்தகைய ஒரு நிலையில தான் அதாவது சேர்ப்பொன் அருணாசலமும் சரி, கண்டி பேரின்ப நாயகமும் சரி, துற வைத்திலிங்கம் துரைசாமி அவர்களும் சரி, இவர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்திய சார்பாளராக மாறினார்கள். இந்தியாவுடன் நாங்கள் கூட்டிச் சேருவோம், இந்திய காங்கிரஸோட கூட்டிச் சேருவோம் என்றெல்லாம் இவர்கள் அறிக்கைகள் அந்த காலத்திலே வெளியிடத் தொடங்கினார்கள். அது மட்டுமல்ல, ஆஹ் இந்த டொனமூர் குழுவினர் இலங்கைக்கு வந்த கப்பல், அதாவது இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் என்று நினைக்கிறேன், இருபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் என்று நினைக்கிறேன், வருகின்ற போது ஒரே கப்பலிலே தான் காந்தியும் வந்தார், அதே கப்பலிலே தான் மணி இந்த டொனமூர் குழுவினரும் வந்தார்கள். இந்த டொனமூர் குழுவினர் வந்திறங்கியவர்களை யாரும் பார்த்து கொள்ளவில்லை. ஆனால் காந்திக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் மேளதாளங்களுடன் சென்று வரவேற்பளித்து கூட்டிச் சென்றார்கள், அழைத்து சென்றார்கள். அப்ப அது அந்த அன்றைய காலத்தில் துரைமார்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த வெள்ளையர்களுக்கு பெரும் சீற்றத்தை ஏற்படுத்தியது. டொனமூர் பிரபுக்கு அது பெரும் சீற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. அது மாத்திரமல்ல, அவர்கள் இந்திய காங்கிரசினுடைய விடுதலை இந்திய இந்திய காங்கிரசுடைய போராட்டத்திற்காக ஒன்றரை லட்சம் ரூபாய் அந்த அந்த காலத்திலே ஆஹ் வசூலித்து கொடுத்தார்கள். அப்ப இது இவைகள் எல்லாம் அதாவது இந்த பிரித்தானியருக்கு பெரும் கோபத்தை ஏற்படும். அதாவது இந்தியா இந்தியர்களோட இந்தியாவுடன் இவர்கள் சேர்ந்து போக போகிறார்கள். அதனாலதான் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை இந்த சிங்கள தலைவர்களிடம் விதைக்க தொடங்கினார்கள். சிங்கள தலைவர்களை அரவணைத்துக் கொண்டு இந்த இந்தியாவுடன், அதாவது இந்தியாவினுடைய எதிர் இந்தியாவை எதிரியாக்குவதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் மனிங் பிரபுவும் இந்த சோல் டொனமூர் குழுவினரும் செய்து முடித்து விட்டார்கள். அதனுடைய பலாபலன் தான் இங்கே இன்று அறுவடையாகிறது. இதுல இன்னும் ஒன்று சொல்லணும், காந்தி மாத்திரம் வரவில்லை. காந்தியினுடைய வருகைக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு டொனமூர் யாப்பு நடைமுறைக்கு வருவதற்கு முன்னர் ஆஹ் ஜவஹர்லால் நேரு, மனைவியார் துணைவியார் கமலா நேரு, இந்திரா காந்தி ஆகிய மூவரும் யாழ்ப்பாணம் அழை அழைக்கப்பட்டார்கள். யாழ்ப்பாணத்தில யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்தில் நடந்த கூட்டத்திலே ஆஹ் நேரு அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அந்த அளவுக்கு அவர்கள் தமிழ் தலை அன்றைய தமிழ் தலைமைகள் எனப்படுபவர்கள் இந்தியாவுடன் கூட்டுறவை வளர்க்க தொடங்கி விட்டார்கள். இதுவும் அவர்களுக்கு ஒரு பெரிய அச்சமாக இருந்தது.
மேற்குல மேற்குலகினுடைய பகை மனநிலைக்கு காரணம் அமெரிக்காவாக இருக்கலாம், பிரித்தானியாவாக இருக்கலாம், ஏனைய நாடுகளாக இருக்கலாம். இந்தியாவுடனான ஒரு ஐக்கியம் என்று எடுத்துக்கொள்ள முடியும்.
இந்தியாவை கண்டு இன்று உலகம் பயப்படுகிறது. ஆனால் நண்பர்களாக இருப்பார்கள். நண்பர்களாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளே பயம் இருக்கிறது. என்றால் இந்தியா ஒரு பெரிய துணைக்கண்டம், பெரிய மக்கள் தொகையை கொண்ட நாடு. அதாவது இந்த இன்று ஐநா சபையிலே வீட்டு அதிகாரம் வைத்திருக்கின்ற அனை அனைத்து நாடுகளுடைய சனத்தொகையை விட பெரிய சனத்தொகை கொண்ட நாடு இந்தியா. அந்த அடிப்படையிலே அது வலுவான நாடு. ஆகவேதான் இந்த இந்தியாவை கண்டு பயப்படுகிறார்கள். இந்தியாவில் அது அது இன்று அதனுடைய பொருளாதார வளர்ச்சி பெரிய பெரிய வளர்ச்சியாக இருக்கிறது. சீனாவும் இந்தியாவும் பெரும் வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. அப்ப இந்த மேற்குலகம் அவற்றை கண்டு பயப்படும். ஆனால் நட்புறவு கொண்டிருக்கும். நட்பு என்பது வேறு, ஆனால் பாதுகாப்பு என்கின்ற வருகின்ற போது அவர்கள் தனித்தனியாகத்தான் இருப்பார்கள். இதுதான் இயல்பான விஷயம். அப்ப இந்த இந்தியாவை கண்டு அவர்கள் பயப்படுவது வள இயல்பாகவே இருக்கிறது என்பதை நாங்கள் இதை பார்க்க வேண்டும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு காலத்தின் தேவையான பேசப்பட வேண்டிய விடயம் பேசப்படாமல் இருக்கின்றது. அதனை சிங்கள தலைவர்கள் பேசுவதற்கு ஒரு பேசு பொருளாக்கி இருக்கின்றார்கள். அதனுடைய பாதகத்தன்மை எந்த அளவில் தமிழ் மக்களுக்கு எதிர்காலத்தில் தாக்கம் செலுத்தும் என்கின்ற மிக பெருமதியான தகவல்களை நமது செவிகளினூடாக பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றிகளோடு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.